Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து tenth standard ரெண்டாவது பாடம் ஒளியியல் இருக்க கொஷின்ஸ் தான் வந்து line by line questions பார்க்க போகிறோம். ஒளியியல் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் வந்து லைட் பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே முக்கியமான பாயிண்ட்டு. ஒளியியல் வந்து நம்ம சிலபஸில் இருக்குது, தனி டாப்பிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம டென்த்துலேருந்து படிக்கிறனால நிறையா பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வரும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். ஒளி வந்து எந்த வடிவில் வந்து பரவுதுன்னா அலை வடிவில் வந்து பரவுகிறது. ஒளியானது அலை வடிவில் பரவுகின்றது. ஒளி எப்போதும் நேர்கோட்டில் செல்லும். ஒளி எப்போதும் நேர்கோட்டில் செல்லும். ஒளி செல்லும் பாதை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஒளிக்கதிர். ஒளி செல்லும் பாதை ஒளிக்கதிர் என அழைக்கப்படுது. ஒளிக்கதிர்களின் தொகுப்பு ஒளிக்கற்றை என அழைக்கப்படுது. ஒளிக்கதிர்களின் தொகுப்பு ஒளிக்கற்றை என அழைக்கப்படுது. ஸோ இது வந்து நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து டைரக்ட் கொஷின்ஸாக கேட்காம மொத்தமாக கொடுத்து இதில் எது சரி எது தவறு அப்படின்னு வந்து கேட்கலாம். சரிங்களா? So line by line question points மாதிரி இருக்கிறத சயின்ஸ் எல்லாம் நல்லா தரோ பண்ணி படிச்சுக்கோங்க. ஆறாவது கொஸ்டின், ஒளியை வெளிவிடும் பொருட்கள் ஒளி மூலங்கள் என அழைக்கப்படுது. ஒளியை வெளிவிடும் பொருட்கள் ஒளி மூலங்கள். சுய ஒளியை வெளிவிடும் ஒளி மூலங்கள் எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் ஒளிரும் பொருட்கள். சுய ஒளியை வெளிவிடும் ஒளி மூலங்கள் ஒளிரும் பொருட்கள். ஒளிரும் பொருட்களுக்கு உதாரணம் எது எதுனா சூரியன் மற்றும் விண்மீன்கள். சூரியன் மற்றும் விண்மீன்கள் வந்து ஒளிரும் பொருட்களுக்கு உதாரணம். பொருட்களை காண நமக்கு எது தேவை? ஆன்சர் ஒளி. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. ஒளி நேர்கோட்டில் செல்லும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வீட்டு கூரையில் வந்து ஏதாவது ஒரு சின்ன ஓட்டை இருந்தது அப்படின்னா அது மூலம் வந்து நம்மளுக்கு சூரிய ஒளி வரும். வீட்டுக்குள்ளே வரும்போது அது நேர்கோட்டில் தான் வரும். அதில் சின்ன சின்ன துகள்கள் மாதிரி வந்து பறந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அது வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒளியானது நேர்கோட்டில் தான் பரவும். ஒளி பரவுவதற்கு வந்து ஊடகம் எதுவும் தேவையில்லை. வெற்றிடத்தின் வழியாக கூட ஒளிக்கதிர் செல்லும். நான் சொன்ன எக்ஸாம்பிள் தான். மேற்கூரையிலிருந்து கீழே தரையில் வரும்போது வெற்றிடமாக தான் இருக்குது, அங்கே எந்த ஒரு ஊடகமும் இல்லை. சரிங்களா? ஸோ லைட்டு பரவுவதற்கு வந்து எந்த ஒரு ஊடகமும் தேவையில்லை. சரிங்களா? காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம் எவ்வளவு? ஆன்சர் சி ஈக்குவல் டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு மீட்டர் பை வினாடி. காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளி லைட்டோட திசைவேகம் பார்த்தீங்கன்னா மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பை வினாடி. கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளம் கொண்ட நிறம் ஊதா. கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளம் கொண்ட நிறம் ஊதா. கண்ணுறு ஒளியில் அதிக அலைநீளம் கொண்ட நிறம் சிவப்பு. சரிங்களா? அலைநீளம் அப்படின்றது அது நம்ம பார்க்கக்கூடிய திறனை வந்து சொல்கிறாங்க.
இப்போ ப்ளூ கலரை காட்டிலையும் ரெட் கலர் வந்து நமக்கு வந்து எவ்வளோ கொஞ்சம் தூரத்தில் இருந்தாலும் நல்லா தெரியும். சரிங்களா? ஸோ அதுதான் அலைநீளம் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அதிக அலைநீளம் கொண்டது சிவப்பு நிறம், குறைந்த அலைநீளம் கொண்டது ஊதா. ஒளிக்கதிர் ஒன்று ஒரு ஒளிபுகும் ஊடகத்தில் இருந்து மற்றொரு ஒளிபுகும் ஊடகத்திற்கு சாய்வாக செல்லும் போது ஒளிக்கதிர் தன் பாதையில் இருந்து விலகிச் செல்கிறது. ஒளிக்கதிரின் பாதையில் ஏற்படும் இந்த விலகல் வந்து ஒளி விலகல் என அழைக்கப்படுது. ஒளி விலகலுக்குரிய டெஃபனிஷன் தான் இது. ஒளியானது வெவ்வேறு ஊடகத்தில் வெவ்வேறு திசைவேகத்தில் செல்வதால் ஒளி விலகல் ஏற்படுது. ஒளியின் திசைவேகம் எங்கு அதிகமாக இருக்கும்? ஆன்சர் அடர்வு குறைந்த ஊடகத்தில். ஒளியின் திசைவேகமானது அடர்வு குறைந்த ஊடகத்தில் வந்து அதிகமாக இருக்கும். ஒளியின் திசைவேகம் எங்கு குறைவாக இருக்கும்னா அடர்வு மிகுந்த ஊடகத்தில் குறைவாக இருக்கும். ஓ திக்காக இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ அதில் வந்து ஒளி வந்து நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து தெரியாது. ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒளிக்கதிரானது ஒரு ஊடகத்தில் இருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது படுகதிர், விலகு கதிர், படுபுள்ளியில் விலகல் அடையும் பரப்பு, செங்குத்தாக வரையப்படும் கோடு ஆகியவை ஒரே தளத்தில் அமைந்தால் இது ஒளி விலகலின் முதல் விதி என சொல்லப்படுது. படுகோணத்தின் சைன் மதிப்பிற்கும் விலகு கோணத்தின் சைன் மதிப்பிற்கும் இடையே உள்ள தகவானது அவ்விரு ஊடகங்களின் ஒளிவிலகல் எண்களின் தகவிற்கு சமமாக இருக்கும். இது வந்து ஸ்னெல் விதி. எதற்கு சமமாக இருக்கும்னா ஒளிவிலகல் எண்களின் சம தகவிற்கு வந்து சமமாக இருக்கும். காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகத்திற்கும் மற்றொரு ஊடகத்தில் ஒளியின் திசைவேகத்திற்கும் இடையே உள்ள தகவு ஒளிவிலகல் எண் எனப்படும். ஒளிவிலகல் எண் அதிகமானால் ஒளியின் திசைவேகம் குறையும். ஒளிவிலகல் எண் குறைந்தால் ஒளியின் திசைவேகம் அதிகமாக இருக்கும். ஸோ இது ரெண்டுமே ஆப்போசிட்டாக வருது. ஒளிவிலகல் எண் வந்து அதிகமாகும் போது ஒளியின் திசைவேகம் குறையும். அதற்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது வந்து ஒளிவிலகல் எண் குறைந்தால் ஒளியின் திசைவேகம் அதிகமாக இருக்கும் என்பது. ஒளிக்கதிர் அடர்வு மிகு ஊடகத்தில் இருந்து அடர்வு குறை ஊடகத்தில் செல்லும் போது விலகு கதிரானது செங்குத்து கோட்டை விலகி செல்லும். ஒளிக்கதிர் அடர்வு குறைந்த ஊடகத்தில் இருந்து அடர்வு மிகுந்த ஊடகத்திற்கு செல்லும் போது செங்குத்து கோடு நோக்கி செல்லும். இயற்கையாக அமைந்த ஒளி மூலம் சூரியன். இயற்கையாக அமைந்த ஒளி மூலம் சூரியன். ஒளி மூலமானது ஒரே ஒரு நிறத்தை கொண்ட ஒளியை வெளியிடுமானால் அது ஒற்றை நிற ஒளி மூலம் என அழைக்கப்படுது. ஒளி மூலமானது ஒரே ஒரு நிறத்தை கொண்ட ஒளியை வெளிவிடுமானால் அது ஒற்றை நிற ஒளி மூலம். ஒளி மூலமானது பல்வேறு நிறங்களை உள்ளடக்கிய வெள்ளொளியை வெளியிடுமானால் வெள்ளொளியை வெளியிடுமானால் அது கூட்டொளி மூலங்கள் என அழைக்கப்படுது. கூட்டொளி மூலங்கள்ல எந்த நிறங்கள் வந்து வெளியிடப்படுதுன்னா பல்வேறு நிறங்களை உடைய வெள்ளொளி.
கூட்டொளி மூலத்திற்கு உதாரணம் பாதரச ஆவி விளக்கு. கூட்டொளி மூலத்திற்கு உதாரணம் பாதரச ஆவி விளக்கு. கண்ணாடி, நீர் போன்ற ஒளிபுகும் ஊடகத்தில் ஒளிவிலகல் அடையும் போது அதில் உள்ள நிறங்கள் தனித்தனியாக பிரிகை அடைகின்றன. இந்நிகழ்வு வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் நிறப்பிரிகை. நிறங்களின் தொகுப்பு நிறமாலை என அழைக்கப்படுது. நிறங்களின் தொகுப்பு நிறமாலை. நிறமாலையில் எத்தனை நிறங்கள் உள்ளன? ஆன்சர் ஏழு நிறங்கள். என்னென்ன நிறங்கள் பார்த்தோன்னா ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் சிவப்பு. இது எல்லாமே நிறமாலையில் உருவாகும் நிறங்கள். மொத்தம் ஏழு. நிறமாலையில் உள்ள நிறங்களை குறிக்க பயன்படும் சுருக்க குறியீடு என்ன அப்படின்னா விப்ஜிஆர். வானவில்ல கூட எடுத்துக்கலாம், சரிங்களா? விப்ஜிஆர். கண்ணூறு ஒளியில் மிக குறைந்த விலகு கோணத்தை உடைய நிறம் வந்து சிவப்பு நிறம். கண்ணூறு ஒளியில் மிக அதிகமாக விலகு கோணத்தை உடைய நிறம் வந்து ஊதா நிறம். அலைநீளம் வச்சு பார்த்தோம், அதிக அலைநீளம் கொண்டது சிவப்பு, குறைந்த அலைநீளம் கொண்டது ஊதான்னு பார்த்தோம், சரிங்களா? அதே மாதிரி விலகு கோணத்தை வைத்து பார்க்கும்போது குறைந்த அளவுடைய விலகு கோணம் சிவப்புக்கு இருக்கு, அதிகமான விலகு கோணம் ஊதா நிறத்திற்கு இருக்கு. சூரிய ஒளி புவியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது வளிமண்டலத்தில் உள்ள பல்வேறு வாயு அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளால் அனைத்து திசைகளிலும் விலகலடைய செய்யப்படும் நிகழ்வு ஒளிச்சிதறல் என அழைக்கப்படுது. ஒளிச்சிதறல் எத்தனை வகையாக பிரிக்கப்படுகிறது? ஆன்சர் இரண்டு வகையாக, மீட்சி சிதறல், மீட்சியற்ற சிதறல். சிதறல் அடையும் ஒளிக்கற்றை தொடக்க மற்றும் இறுதி ஆற்றல் சமமாக இருப்பின் அச்சிதறலானது மீட்சி சிதறல் என அழைக்கப்படுது. சிதறல் அடையும் ஒளிக்கற்றை தொடக்க மற்றும் இறுதி ஆற்றல்கள் சமமற்று இருப்பின் அச்சிதறல் மீட்சியற்ற சிதறல் என அழைக்கப்படுது. சூரியனில் இருந்து வரும் ஒளிக்கதிர்கள் வளிமண்டலத்தில் உள்ள வாயு அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளால் சிதறலடிக்கப்படும் நிகழ்வு வந்து ராலை ஒளிச்சிதறல் என அழைக்கப்படுது. சூரியனிடம் இருந்து வரும் ஒளிக்கதிர்கள் வளிமண்டலத்தில் உள்ள வாயு அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளால் சிதறலடிக்கப்படும் நிகழ்வு ராலை ஒளிச்சிதறல் என அழைக்கப்படுது. சூரிய ஒளியானது வளிமண்டலத்தின் வழியாக செல்லும் போது குறைந்த அலைநீளம் உடைய நீல நிறமானது அதிக அலைநீளம் கொண்ட சிவப்பு நிறத்தை விட அதிகமாக சிதறல் அடைவதால் நிகழ்வது வானம் நீல நிறமாக தோன்றுகிறது. வானம் நீல நிறமாக தோன்றுவதன் காரணம் வந்து ஒளி சிதறல் அடைவது, சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறைந்த அலைநீளமுடைய நீல நிறம் அதிக அலைநீளம் கொண்ட சிவப்பு நிறத்தை காட்டிலும் அதிகமாக சிதறல் அடையும். அதனால தான் நம்மளுக்கு வானம் வந்து நீல நிறமாக தோன்றுகிறது.
வானம் நீல நிறமாக தோன்ற காரணம் வந்து ஒளி சிதறல். சரிங்களா? ஸோ இதை வந்து எழுதிக்கோங்க. சூரிய உதயம் மற்றும் மறைவின் போது சூரியன் எந்த நிறமாக காட்சியளிக்கிறது? ஆன்சர் சிவப்பு நிறமாக. ஒளிச்சிதறலை ஏற்படுத்தும் துகள்களின் விட்டமானது படும் ஒளிக்கதிரின் அலைநீளத்திற்கு சமமாகவோ அல்லது அலைநீளத்தை விட அதிகமாகவோ இருக்கும்போது ஏற்படுவது மீ ஒளிச்சிதறல் எனப்படும். மீச்சிதறல் எந்த வகையை சேர்ந்தது? ஆன்சர் மீட்சி சிதறல். வளிமண்டலத்தின் கீழடுக்கு பகுதியில் உள்ள தூசு, புகை, நீர்த்துளிகள் மற்றும் சில துகள்களால் ஏற்படுவது மீ சிதறல். மேகக்கூட்டம் வெண்மை நிறமாக காட்சியளிக்க காரணமாக அமைவது வந்து மீ சிதறல். மேகக்கூட்டம் வெண்மை நிறமாக காட்சியளிக்க காரணமாக அமைவது மீச்சிதறல். எந்த ஒளி மேகத்தில் எந்த ஒளி மேகத்தில் உள்ள நீர்த்துளிகளின் மீது படும்போது அந்நீர்த்துளிகள் அனைத்தும் நிறங்களை சமமாக சிதறலடைய செய்கின்றன? ஆன்சர் வெள்ளொளி. மிக நுண்ணிய துகள்களால் மற்றொரு பொருளில் சம அளவில் விரவி இருப்பதை எவ்வாறு அழைக்கின்றோம்? ஆன்சர் கூழ்மம். மிக நுண்ணிய துகள்கள் மற்றொரு பொருளில் சம அளவில் விரவி காணப்படுவது கூழ்மம் என அழைக்கப்படுது. கூழ்மத்திற்கு எடுத்துக்காட்டு பால், புகை, ஐஸ்கிரீம் மற்றும் கலங்கலான நீர். இது எல்லாமே கூழ்மத்திற்கு உதாரணம். சிதறல் அடைந்த அனைத்து நிறங்களும் ஒன்றாக சேர்ந்து எந்த நிறமாக வந்து மாறுகின்றது? ஆன்சர் வெண்மை நிறமாக. சூரிய ஒளி ஜன்னல் வெளியே நுழையும் போது அதன் பாதை நமக்கு தெளிவாக புலனாகிறது. இங்கு வந்து எந்த ஒளிச்சிதறல் வந்து சொல்லப்படுது அப்படின்னா டின்டால் ஒளிச்சிதறல். டின்டால் ஒளிச்சிதறல் என்பது சூரிய ஒளி ஜன்னல் வழியே நுழையும் போது அதன் பாதை நமக்கு புலப்படுவது. இப்போ வந்து ஒரு ஜன்னலோ இல்லை மேலே கேப்ல இருந்து சூரிய லைட் வந்து நம்மளுக்கு வருது அப்படின்னா ஸோ அது நேர்கோட்டு பாதை வரதை நம்ம அழகாக வந்து பார்க்கலாம். அதான் வந்து டின்டால் ஒளி சிதறல் அப்படின்னு சொல்கிறாங்க. கூழ்ம துகள்களால் ஒளிக்கதிர் சிதறலடிக்கப்படும் நிகழ்வு டின்டால் ஒளி சிதறல் அல்லது டின்டால் விளைவு என அழைக்கப்படுது. சிதறல் அடைந்த கதிரானது படுகின்ற கதிரின் அதிர்வெண்ணை தவிர சில புதிய அதிர்வெண்ணையும் உள்ளடக்கியதாக இருக்கும். இந்நிகழ்வு ராமன் ஒளிச்சிதறல் என அழைக்கப்படுது. ஒளிக்கதிரானது தூய திரவங்கள் மற்றும் ஒளி புகும் தன்மை கொண்ட திண்மங்கள் உள்ள துகள்களுடன் இடைவினை புரிவதன் காரணமாக ஒளிக்கதிரின் அலைநீளம் மற்றும் அதிர்வெண்ணில் மாற்றங்கள் ஏற்படும் நிகழ்வு தான் வந்து ராமன் ஒளிச்சிதறல் என அழைக்கப்படுது. ஒளிக்கதிரின் அலைநீளம் மற்றும் அதிர்வெண்ணில் மாற்றங்கள் ஏற்படும் நிகழ்வு ராமன் ஒளிச்சிதறல். ஒளிக்கதிரின் அலைநீளம் மற்றும் அதிர்வெண்ணில் மாற்றம் ஏற்படுவது வந்து ராமன் ஒளிச்சிதறல். அந்த ஜன்னல் வழியே வரும் சூரிய ஒளியை நம்ம காணக்கூடிய அந்த நிகழ்வு வந்து டின்டால் ஒளிச்சிதறல், டின்டால் விளைவு.
படுகதிர் அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் ராலே வரிகள் என்று அழைக்கப்படுது. படுகதிர் அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் ராலே வரிகள். புதிய அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் ராமன் வரிகள் என்று அழைக்கப்படுது. படுகதிரின் அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகள் ஸ்டோக் வரிகள் என அழைக்கப்படுது. படுகதிரின் அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகள் ஸ்டோக் வரிகள் என அழைக்கப்படுது. படுகதிரின் அதிர்வெண்களை விட அதிகமான அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் ஆன்டி ஸ்ட்ரோக் வரிகள் என அழைக்கப்படுது. இரு பரப்புக்கு இடைப்பட்ட ஒளிபுகும் தன்மை கொண்ட ஊடகம் லென்ஸ். லென்ஸ் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ரெண்டு வகைப்படும். குவிலென்ஸு, குழிலென்ஸு. குவிலென்ஸ் என்று அழைக்கப்படுவது இருபுற குவிலென்ஸு. இருபுறமும் கோளக பரப்புகளை கொண்டது குவிலென்ஸ். மையத்தில் தடித்தும் ஓரத்தில் மெலிந்தும் காணப்படும் லென்ஸ் குவிலென்ஸ். குவிலென்ஸ் என்று அழைக்கப்படுவது குவிக்கும் லென்ஸ் என அழைக்கப்படுவது குவிலென்ஸ். குழிலென்ஸ் வந்து இருபுற குழிலென்ஸ் என அழைக்கப்படுது. சென்டரில் குவிஞ்ச மாதிரி வந்ததுன்னா குவிலென்ஸு, இருபுறமும் குவிஞ்ச மாதிரி வந்ததுன்னா அது குழிலென்ஸ். இருபுறமும் உள்நோக்கி குழிந்த கோளக பரப்புகளை கொண்டது குழிலென்ஸ். மையத்தில் மெலிந்தும் ஓரங்களில் தடித்தும் காணப்படுவது குழிலென்ஸ். விரிக்கும் லென்ஸ் என அழைக்கப்படுவது குழிலென்ஸ். இருபுற குவிலென்ஸின் ஒரு பரப்பு சமதள பரப்பாக அமைந்திருந்தால் அது தட்ட குவிலென்ஸ் என அழைக்கப்படுது. இருபுற குவிலென்ஸின் ஒரு பரப்பு சமதள பரப்பாக அமைந்திருந்தால் அது தட்ட குவிலென்ஸ். இருபுற குழிலென்ஸின் ஒரு பரப்பு சமதள பரப்பாக அமைந்திருந்தால் அது தட்ட குழிலென்ஸ் என அழைக்கப்படுது. பொருளில் இருந்து வரும் ஒளிக்கதிர்கள் லென்ஸின் மீது விழுந்து தோற்றுவிக்கப்படுகின்ற நிகழ்வு பிம்பங்கள். ஒளிக்கதிரானது ஒரு குவிலென்ஸ் அல்லது குழிலென்ஸின் எதன் வழியாக செல்லும் போது விலகலடையாமல் அதே பாதையில் செல்கின்றது? ஆன்சர் மையத்தின் வழியாக. முதன்மை அச்சுக்கு இணையாக வரும் ஒளிக்கதிர்கள் குவிலென்ஸின் மீது படும்போது எதில் குவிக்கப்படும்? ஆன்சர் முதன்மை குவியத்தில். பொருளானது ஈரிலா தொலைவில் வைக்கப்படும் பொழுது முதன்மை குவியத்தில் மெய்பிம்பம் வந்து உருவாக்கப்படுது. பிம்பத்தின் அளவு எப்படி இருக்கும்னா பொருளின் அளவை விட பல மடங்கு சிறியதாக இருக்கும். எங்க இருக்கும்போது பொருள்னா ஈரிலா தொலைவில் இருக்கும்போது வைக்கப்படும் போது. இது பொருத்துகளை கொடுத்து கேட்குறாங்க.
பொருளானது ஈரிலா தொலைவில் வைக்கப்படும் போது தோன்றும் பிம்பம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு. இதுக்குரிய ஆன்சர் வந்து பொருளை விட பல மடங்கு சிறியதாக இருக்கும். இது மாதிரி பொருத்துகளை ஒன்று ஒன்றா கொடுத்து கேட்பாங்க. இப்போ சயின்ஸை பொறுத்தளவுக்கு பாயிண்ட்ஸ் படிக்கும்போது ஈஸியான மாதிரி இருக்கும், இல்லை லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் சயின்ஸும் வந்து படிக்கணும். சயின்ஸில் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அது சயின்ஸில் வந்து மேக்ஸிமம் டைரக்ட் கொஷின்ஸ் வந்து கேட்காம இந்த மாதிரி பொறுத்துக, கூற்று காரணம், இல்லை கூற்றுகள் சரியாக தவறா, பொருத்தமில்லாததை வந்து தேர்வு செய்க, அந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு சயின்ஸில் மேக்ஸிமம் வந்து கொஷின் கேட்பாங்க. அதனால் ஒவ்வொரு பாடமும் வந்து டாப் டு பாட்டம் வந்து கண்டிப்பாக சயின்ஸ்லேயும் வந்து படிச்சிருக்கணும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு படிக்க கஷ்டமாக இருந்ததுன்னா video one or two times வந்து நீங்கள் கேளுங்க, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்த கொஸ்டின், பொருளானது வளைவு மையத்திற்கு அப்பால் வைக்கப்படும் பொழுது சிறிய தலைகீழான மெய்பிம்பமானது லென்ஸின் மறுபுறம் எதற்கும் இடையே தோன்றுகிறது? ஆன்சர் வளைவு மையத்திற்கும் முதன்மை குவியத்திற்கும் இடையே வந்து தோன்றுகிறது. அடுத்தது, பொருள் ஒன்று குவிலென்ஸின் வளைவு மையத்தில் வைக்கப்படும் பொழுது அதே அளவிலான தலைகீழான மெய்பிம்பம் லென்ஸின் மற்றொரு பக்கத்தில் எங்கு கிடைக்கிறது? ஆன்சர் வளைவு மையத்தில். பொருளானது எஃப்க்கும் சிக்கும் இடையில் வைக்கப்படும் பொழுது அளவில் பெரிய தலைகீழான மெய்பிம்பம் தோன்றும். பொருளானது குவிலென்ஸின் முதன்மை குவியத்தில் வைக்கப்படும் பொழுது அளவில் பெரிய தலைகீழான மெய்பிம்பம் எங்கு உருவாக்கப்படுகிறது? ஆன்சர் ஈரிலா தொலைவில். நம்ம இதுவரை பார்த்தது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இந்த ஆறு கொஸ்டினுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிக்கடி வந்து பொருத்துகளை கேட்கக்கூடிய கொஸ்டின். அடுத்து பார்க்கலாம், ஒளிப்பட கருவியில் எந்த லென்ஸ் வந்து பயன்படுது? ஆன்சர் குவிலென்ஸ். ஒளிப்பட கருவியில் பயன்படுவது குவிலென்ஸ். உருப்பெருக்கும் கண்ணாடிகளாக பயன்படுவது குவிலென்ஸ். உருப்பெருக்கும் கண்ணாடிகளாக பயன்படுவது குவிலென்ஸ். நம்ம வந்து எழுத்தை சின்ன எழுத்தை பெரியதாக பார்க்க பயன்படுத்துவோம்ல உருப்பெருக்கும் கண்ணாடி. ஸோ அதுதான் எந்த லென்ஸ் வந்து பயன்படுதுன்னா குவிலென்ஸ். தூரப்பார்வை என்ற பார்வை குறைபாட்டை சரி செய்ய பயன்படுவது குவிலென்ஸ். நுண்ணோக்கிகள், தொலைநோக்கிகள் மற்றும் நழுவப்பட்ட வீழ்த்திகள் போன்றவற்றில் உருவாக்கத்திற்கு பயன்படும் லென்ஸ் வந்து குவிலென்ஸ். பொருள் ஒன்றை குழிலென்ஸின் முன்பாக ஈரிலா தொலைவில் வைக்கப்படும் பொழுது நேரான மிகச்சிறிய மாயபிம்பம் குழிலென்ஸின் எங்கு உருவாக்கப்படுகிறது? ஆன்சர் முதன்மை குவியத்தில். லென்ஸிற்கும் பொருளுக்கும் இடையே உள்ள தொலைவு குறையும் போது பிம்பத்திற்கும் லென்ஸிற்கும் இடையே உள்ள தொலைவானது குறைவாக இருக்கும். பிம்பத்தின் அளவு வந்து அதிகமாக இருக்கும். கலீலியோ தொலைநோக்கியில் கண்ணுறு லென்ஸாக பயன்படுவது குழி லென்ஸ்.
கிட்ட பார்வை மற்றும் பார்வை குறை கிட்ட பார்வை என்னும் பார்வை குறைபாட்டை சரி செய்ய பயன்படும் லென்ஸ் குழி லென்ஸ். தூர பார்வைனா குவிலென்ஸ், கிட்ட பார்வைனா குழி லென்ஸ். வீட்டின் கதவுகளில் உளவு துளைகளில் எந்த லென்ஸ் வந்து பொருத்தப்படுது? ஆன்சர் குழி லென்ஸ். லென்ஸ் சமன்பாடு one by F equal to one by V minus one by U தான் லென்ஸோட சமன்பாடு. One by F equal to one by V minus one by U. லென்ஸுகளின் கதிர் வரைபடங்களில் பல்வேறு தொலைவுகளை அளவிடுவதற்கு எந்த மரபு பயன்படுகிறது? ஆன்சர் கார்ட்டீசியன் குறியீட்டு மரபு. லென்ஸ்களின் கதிர் வரைபடங்களில் பல்வேறு தொலைவுகளை அளவிடுவதற்காக எந்த மரபு வந்து பயன்படுது? ஆன்சர் கார்ட்டீசியன் குறியீட்டு மரபு. பொருள் எப்போதும் லென்ஸிற்கு எந்த பக்கம் அமைய வேண்டும்? ஆன்சர் இடது பக்கம். அனைத்து தொலைவுகளும் ஒளியியல் டேஸ் அளக்கப்பட வேண்டும். ஆன்சர் மையத்திலிருந்து அளக்கப்பட வேண்டும். படுகதிரின் திசையில் மேற்கொள்ளப்படும் அளவீடுகளை எந்த குறியாக மேற்கொள்ள வேண்டும்? ஆன்சர் நேர்குறியாக. படுகதிரின் திசைக்கு எதிர் திசையில் மேற்கொள்ளப்படும் அளவீடுகள் எதிர்குறியாக வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். முதன்மை அச்சுக்கு செங்குத்தாக மேல் நோக்கி அளக்கப்படும் அளவுகள் நேர்குறியாகவும், முதன்மை அச்சுக்கு செங்குத்தாக கீழ் நோக்கி அளக்கப்படும் அளவுகள் எதிர்குறியாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிம்பத்தின் உயரத்திற்கும் பொருளின் உயரத்திற்கும் இடையே உள்ள தகவு உருப்பெருக்கம் எனப்படும். பிம்பத்தின் உயரத்திற்கும் பொருளின் உயரத்திற்கும் இடையே உள்ள தகவு உருப்பெருக்கம். அனைத்து லென்ஸ்களும் எந்த ஊடகங்களால் உருவாக்கப்படுகின்றன? ஆன்சர் ஒளிபுகும் ஊடகங்கள். லென்ஸை உருவாக்கும் ஒருவர் எதை பற்றி அறிந்திருக்க வேண்டும்? ஆன்சர் லென்ஸின் வளைவு ஆரம் மற்றும் ஒளிவிலகல் எண் பற்றி அறிந்திருக்க வேண்டும். லென்ஸ் சமன்பாடு மற்றும் லென்ஸை உருவாக்குவோர் சமன்பாடு ஆகியவை எந்த லென்ஸ்களுக்கு மட்டும் பொருந்தும்? ஆன்சர் மெல்லிய லென்ஸுகளுக்கு. தடிமனான லென்ஸுகளுக்கு சிறிய மாற்றங்கள் செய்து பயன்படுத்தப்படுது. லென்ஸ் ஒன்று தன் மீது விழும் ஒளிக்கதிர்களை குவிக்கும் அல்லது விரிக்கும் அளவு லென்ஸின் திறன் என அழைக்கப்படுது. என்னளவில் அந்த லென்ஸின் குவிய தொலைவின் தலைகீழ் மதிப்பிற்கு சமம் என்று வரையறுக்கப்படுவது லென்ஸின் திறன். லென்ஸ் திறனின் எஸ்ஐ அலகு டயாப்டர். லென்ஸின் குவிய தொலைவு எந்த அலகால் அளக்கப்படுகிறது? Answer metre. ஒரு டயாப்டர் என்பது ஒரு மீட்டர் குவிய தொலைவு கொண்ட லென்ஸினுடைய திறனாகும். குறியீட்டு மரபுப்படி குவிலென்ஸின் திறன் நேர்குறியாகவும் குறியீட்டு மரபுப்படி குழி லென்ஸின் திறன் எதிர்குறியாகவும் வந்து இருக்கும். விழியானது ஏறத்தாழ எத்தனை சென்டிமீட்டர் விட்டம் கொண்ட கோள வடிவ அமைப்புடையது? ஆன்சர் ரெண்டு புள்ளி மூணு சென்டிமீட்டர். கண்ணின் உள்ளுறுப்புகளை பாதுகாக்கும் சவ்வு ஸ்க்ளிரா என அழைக்கப்படுது. கண்ணின் உள்ளுறுப்புகளை பாதுகாக்கும் சவ்வு ஸ்க்ளிரா.
விழிக்கோளத்தின் முன் பகுதியில் காணப்படும் மெல்லிய ஒளி புகும் படலம் கார்னியா என அழைக்கப்படுது. கண்ணில் ஒளிவிலகல் நடைபெறும் முக்கியமான பகுதி கார்னியா. கார்னியாவை அடையும் ஒளிக்கதிர்கள் ஒளிவிலகல் அடைய செய்யப்பட்டு எதன் மூலம் குவிக்கப்படுகிறது? ஆன்சர் விழி லென்ஸ் மூலம். கண்ணில் நிறமுடைய பகுதி ஐரிஸ். ஐரிஸ் எந்தெந்த நிறங்களில் காணப்படும்? ஆன்சர் நீலம், பழுப்பு, பச்சை நிறங்களில் காணப்படும். ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்தன்மை வாய்ந்த நிறம் மற்றும் அமைப்பை கொண்டிருப்பது ஐரிஸ். ஒளிப்பட கருவியின் முகப்பை போன்று செயல்பட்டு கண்பாவையின் உள்ளே நுழையும் ஒளிக்கதிர்களை கட்டுப்படுத்துவது ஐரிஸ். ஐரிஸின் மையப்பகுதி கண்பாவை. பொருளில் இருந்து வரும் ஒளிக்கதிர்கள் எதன் வழியாக விழித்திரைக்கு அடைகிறது? ஆன்சர் கண்பாவை வழியாக. விழிக்கோளத்தில் பின்புற உட்பரப்பு விழித்திரை ரெட்டினா என அழைக்கப்படுது. மிக அதிக உணர்நுட்பமுடைய கண்ணின் உள்ள உறுப்பு விழித்திரை ரெட்டினா. கண்ணில் பொருளின் தலைகீழான மெய்பிம்பம் உருவாக்கப்படும் பகுதி விழித்திரை. கண்ணின் மிக முக்கியமான பகுதி விழிலென்ஸ். கண்ணின் இயற்கையில் அமைந்த குவிலென்ஸாக செயல்படுவது விழிலென்ஸ். விழிலென்ஸானது எந்த தசைகளால் தாங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சிலிரிய தசைகளால். பொருட்களின் தொலைவிற்கு ஏற்ப விழிலென்ஸ் தன் குவிய தூரத்தை மாற்றிக்கொள்ள உதவுவது சிலிரிய தசை எனப்படும். பிம்பம் எதன் வழியாக மூளைக்கு எடுத்து செல்லப்படுகிறது? ஆன்சர் பார்வை நரம்புகள் வழியாக. அருகில் உள்ள மற்றும் தொலைவில் உள்ள பொருட்களை தெளிவாக காண்பதற்கு ஏற்ப விழிலென்ஸ் தன்னை மாற்றி அமைத்து கொள்ளும் தன்மை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் விழி ஏற்பமைவு திறன். விழி லென்ஸானது தன்னுடைய குவிய தொலைவை மாற்றி அமைப்பதற்கு உதவுவது சிலிரிய தசைகள். மனித கண்ணின் தெளிவுறு காட்சியின் மீச்சிறு தொலைவு இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர். இரு அடுத்தடுத்த ஒளி துடிப்புகளுக்கு இடைப்பட்ட கால இடைவெளி கண்களில் தெரியும். எவ்வா எப்போ தெரியும் அப்படின்னா ஒன்று பை பதினாறு வினாடிகளுக்கு மேல் இருந்தால் தெரியும். இரு அடுத்தடுத்த ஒளி துடிப்புகளை வேறுபடுத்தி அறிய முடியாத நிலை வந்து பார்வை நீட்டிப்பு என அழைக்கப்படுது. ஒன்று பை பதினாறு வினாடியை விட குறைவாக இருந்தால் தனித்தனியாக வேறுபடுத்தி அறிய இயலாது. கண் ஒன்றினால் தன் எதிரில் உள்ள பொருட்களை தெளிவாக காணக்கூடிய மிகச்சிறிய தொலைவு அண்மை புள்ளி எனப்படும். கண் ஒன்றினால் எவ்வளவு தொலைவில் உள்ள பொருட்களை தெளிவாக காண முடிகிறதோ அப்புள்ளி சேய்மை புள்ளி எனப்படும். சேய்மை புள்ளி ஈரில்லா தொலைவில் அமைந்திருக்கும். மயோபியா என்பது கிட்ட பார்வை. விழிக்கோளம் சிறிது நீண்டு விடுவதால் ஏற்படுவது மயோபியா. மனிதனால் அருகில் உள்ள பொருட்களை தெளிவாக காண முடியும், ஆனால் தொலைவில் உள்ள பொருட்களை காண முடியாது. இதுதான் கிட்ட பார்வை. ஹைப்பர்மெட்ரோபியா ஹைப்பர் மெட்ரோபியா என்பது தூர பார்வை. தொலைவில் உள்ள பொருட்களை தெளிவாக காண முடியும், ஆனால் அருகில் உள்ள பொருட்களை காண முடியாது. இது தூர பார்வை என ஏற்படு என அழைக்கப்படுது. விழிக்கோளம் சுருங்குவதால் இந்த தூர பார்வை வந்து ஏற்படுது. சில மனிதர்கள் ஒரே நேரத்தில் கிட்ட பார்வை மற்றும் தூர பார்வை ஆகிய பார்வை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டால் அப்ப பயன்படும் லென்ஸ் வந்து இரு குவிய லென்ஸ். இணையான மற்றும் கிடைமட்ட கோடுகளை தெளிவாக காண இயலாத குறைபாடு பார்வை சிதறல் குறைபாடு. எந்த குறைபாடு மரபு ரீதியாகவோ அல்லது கண்ணில் ஏற்படும் பாதிப்புகளாலோ ஏற்படுது? ஆன்சர் பார்வை சிதறல் குறைபாடு. பார்வை சிதறல் குறைபாட்டை சரி செய்ய பயன்படும் லென்ஸ் உருளை லென்ஸ். மிக நுண்ணிய பொருட்களை காண உதவும் ஒளியியல் கருவி நுண்ணோக்கி. கடிகாரம் பழுது பார்ப்பவர்கள் பயன் மற்றும் ஆபரணங்கள் செய்பவர்கள் பயன்படுத்தப்படும் கருவி எளிய நுண்ணோக்கி. சிறிய எழுத்துக்களை படிக்க உதவுவது எளிய நுண்ணோக்கி. இந்த எளிய நுண்ணோக்கி பூக்கள் மற்றும் பூக்களின் பூச்சிகளின் பாகங்கள் உற்று நோக்க பயன்படுது. தடய அறிவியல் துறையில் கைரேகைகளை பகுத்தறிய பயன்படுவது எளிய நுண்ணோக்கி. கூட்டு நுண்ணோக்கியின் உருப்பெருக்கு திறனானது எளிய நுண்ணோக்கியின் உருப்பெருக்கு திறனை காட்டிலும் எத்தனை மடங்கு வந்து அதிகமாக இருக்கும்? ஆன்சர் ஐம்பதுலேருந்து இருநூறு மடங்கு. நகரும் நுண்ணோக்கி எந்த அளவிலான மிகச்சிறிய தொலைவுகளை காண உதவுகிறது? ஆன்சர் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மில்லிமீட்டர். நகரும் நுண்ணோக்கி எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? ஆன்சர் வெர்னியர் தத்துவம். ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டு முதன் முதலில் தொலைநோக்கி யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஜோஹன் லிப்ரேஷால். விண்மீன்களை உற்று நோக்குவதற்காக ஒரு தொலைநோக்கியை உருவாக்கியவர் கலீலியோ. கலீலியோ தொலைநோக்கி மூலம் எந்த நோ கோளை வந்து கண்டறிந்தார்? ஆன்சர் வியாழன் மற்றும் சனிக்கோள்களை. கெப்லர் தொலைநோக்கியை உருவாக்கிய ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்று. ஒளிவிலகல் தொலைநோக்கிகளில் பயன்படுவது லென்சுகள். ஒளிவிலகல் தொலைநோக்கிகளுக்கு உதாரணம் கலீலியோ தொலைநோக்கி, கெப்லர் தொலைநோக்கி, நிறமற்ற ஒளிவிலக்கிகள். எதிரொளிப்பு தொலைநோக்கிகளில் பயன்படுவது கோளக ஆடிகள். ஒளி எதிரொளிப்பு தொலைநோக்கிகளுக்கு உதாரணம் கிரிகேரியன், நியூட்டன், காஸ்கிரைன் தொலைநோக்கிகள். இவர்கள் கண்டுபிடித்த தொலைநோக்கிகள். குவிலென்ஸு குழிலென்ஸு வேறுபாடு வந்து இருக்கு, பார்க்கலாம். மையத்தில் தடித்தும் ஓரத்தில் மெலிந்தும் காணப்படுவது குவிலென்ஸ். மையத்தில் மெலிந்தும் ஓரங்களில் தடித்தும் காணப்படுவது குழிலென்ஸ். இது குவிக்கும் லென்ஸு, இது விரிக்கும் லென்ஸ். குவிலென்ஸ் வந்து பெரும்பாலும் மெய்பிம்பங்களை தோற்றுவிக்கும். குழிலென்ஸ் வந்து மாயபிம்பங்களை தோற்றுவிக்கும். மாயபிம்பம் அப்படின்னா உள்ளது இப்போ பெரிய பொருளை சின்ன பொருள் மாதிரி வந்து காமிக்குது. ஸோ அதுதான் வந்து மாயபிம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க.
தூர பார்வை குறைபாட்டை சரி செய்ய பயன்படுவது குவிலென்ஸ். கிட்ட பார்வை குறைபாட்டை சரி செய்ய பயன்படுவது வந்து குழிலென்ஸ். இந்த வீடியோவில் வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் ஒளியியல் பாடத்தில் இருக்க Line by Line questions தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த Line by Line questions வந்து பாடம் ஃபுல்லாக படித்த மாதிரி இருக்கும். ஸோ பாடம் ஃபுல்லாக தான் வந்து நம்ம ஜிகேவை பொறுத்தளவுக்கு வந்து படிக்கணும். ஏன்னா டைரக்ட் கொஸ்டின்ஸ் வந்து வரது வந்து வாய்ப்புகள் கம்மி. அதனால் பாயிண்ட்ஸ், பேராகிராஃப் இந்த மாதிரி கொடுத்து தான் நம்மளுக்கு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. சரியா தவறா மேக்ஸிமம் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வந்து கேட்பாங்க. அதனால் வந்து இந்த பேட்டர்னில் வந்து நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து சயின்ஸ் வீடியோஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ சயின்ஸ் வீடியோஸ் வந்து சைட் பை சைடு வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது நீங்கள் படிங்க. வீடியோவே நீங்கள் ரெண்டு தடவை கேட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து சயின்ஸ் ஓரளவு வந்து படித்த மாதிரி இருக்கும். ஸோ இனி வரும் வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.